வணக்கம் மக்களே. இன்னைக்கோட பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதாவோட முகம் வந்து இதுதான் ரியல் உண்மையாலுமே. ஏன்னா நமக்கு தெரியும் அன்சிதா பற்றி வெளியே எப்படி இருந்து வந்து ஒரு பொண்ணோட வாழ்க்கை இது பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது. இதுலேயே வந்து என்னோட வியூ சொல்றதை விட மக்களோட வியூ இதுதான் அப்படிங்கிறத வந்து நான் என்னோட இது சொல்றேன். இதுல என்னன்னா அன்சிதா வந்து வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு டாஸ்க் இது பண்ணாங்க. அந்த ரேங்கிங் டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. ஆனால் அன்சிதா வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி மட்டும் தான் டார்கெட் பண்ணி பேசுவாங்க. ஏன்னா மஞ்சரி கிட்ட மட்டும் தான் வந்து கோவத்தை காட்ட முடியும். ஏன்னா அன்சிதானால வேற யார்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உண்மையா நேர்மையா பேச முடியாதுல்ல. ஏன்னா மஞ்சரி தான் போட்டு போட்டு குத்துறது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகாக்கும் அன்சிதாக்கு ஆகாது. பட் வந்து அன்சிதா வந்து த- விஷாலுக்காக நல்ல மாதிரி நடிக்கிறாங்க. தர்ஷிகா கிட்ட வந்து எதுவுமே கோவப்படாத மாதிரி இன்டெரக்டா பேசுறாங்க. ஆஹ் விஷாலும் அப்படி தான் வந்து இது பண்ணிக்காங்க. இவங்களோட இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதாக்கு இதாவே தெரியாது. ஏன்னா அன்சிதாவை அன்சிதாக்கு என்ன ஒரு பைத்தியம். அது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி மட்டும் தான் டார்கெட் பண்றது. ஏன்னா சத்தமா பேசுறாங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓவரா பண்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு. இந்த ஒரு கர்மா கர்மான்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, இந்த பிக் பாஸ் நல்லா சொன்னார், நீங்க வந்து செலக்ட் பண்றவங்களை பொறுத்து தான் இது இருக்கு, இந்த ரூல்ஸ் இருக்கு, நான் அஹ், பார்த்து எல்லாத்தையும் செலக்ட் பண்ணுங்க அப்படிம்பாங்க. அந்த கர்மா விடுமா? நீ மஞ்சரி போட்டு எவ்வளோ தாக்கு தாக்குன்னு தாக்கணும் எல்லாத்தையும் பார்க்குற மக்களுக்கு எல்லாத்துக்குமே உன் மேல வெறுப்புங்கிறத விட ஒரு பொண்ணு இந்த அளவுக்கு கோபப்பட முடியுமா, இந்த அளவுக்கு வந்து ஒரு பொண்ணு மேல ட்ரிகர் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா மஞ்சரி வந்து இந்த பிக் பாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு த்ரீ வீக்ஸ் ஆச்சு. த்ரீ வீக்ல இந்த மாதிரி பண்ற அப்படின்னா நீ வெளியிருந்து ஆனாவோட ஒய்ஃப்ல எவ்வளவு தொந்தரவு பண்ணிருப்ப, நீ எவ்வளவு பேசிருப்ப, அதுல உண்மை தானே, உன்னோட உண்மை கூட்டல வெளியே வந்துச்சு பாத்தியா? அப்படிதான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு நேத்து வந்து பாத்தீங்கன்னா பார்த்தவங்களுக்கு தெரியும், அன்சிதா போட்டு அந்த- அன்சிதா வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரியை போட்டு அந்த அளவுக்கு பேசியிருப்பாங்க. எல்லாருக்கும் சிரிப்பு வந்துச்சு. வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா ஓவர் ரியாக்ஷன் பண்ணாங்க. ஆனா இதெல்லாம் மத்தவங்க நம்மள வந்து ஒருத்தர் ட்ரிகர் பண்ணி பேசும்போது அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி வந்து ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் நல்ல கண்டென்ட்டா இது பண்ணிட்டாங்க. அதோட அது விட்டுட்டாங்க. இது இப்போ இந்த அளவுக்கு இது இப்படி தான், இது இப்படி போய் பேச முடியாது அப்படின்னு சொல்லி மஞ்சரி விட்டாங்க. ஆனா நம்ம பாக்குறவங்களுக்கு தான் தெரியும் அது எந்த அளவுக்கு ட்ரிகர் பண்ணாங்க அப்படின்னு. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சார்ஜர் வந்து வச்சு செஞ்சுட்டாங்க. சார்ஜர் வந்து அன்சிதாவை வந்து அந்த ஒரு முட்டை வந்து அவங்களுக்கு பிடிக்காது. ஆனா அது உடஞ்ச முட்டை வந்து கீழே இது இது பண்ணி தொடச்சுட்ட மாதிரி இது பண்ணாங்க. ஏன்னா எல்லாருமே உண்மையா விளையாடுறதுல எல்லாருமே பொய்யா தான் விளையாடுறாங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தி அமைதியா இருக்காங்க. அன்சிதா வந்து உச்சக்கட்ட கோவத்துக்கு போய் நீ பண்றது தப்பு, அப்படியா இப்படியா அப்- ஆச்சா போச்சு அப்படி இது பண்ணுவாங்க. இதோட கிளிப் வந்து நான் இந்த வீடியோல ஆட் பண்றேன், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அன்சிதா பத்தி. அப்புறம் அன்சிதா வந்து சொல்லுவாங்க, நீ இந்த மாதிரி பண்ணாத, நான் வெளியே போறேன் வெளியே போறேன், எனக்கு இது தேவையில்லை இது தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு கேம், நீ கேமுக்காக தான் வந்திருக்க. கேம்ல வந்து நீ பாத்தீங்கன்னா மஞ்சரி போட்டு தாக்குவ, அஹ் ரொம்ப பேசுவ. ஆனா உன்னை பத்தி நீ நீ யாரை பத்தி வேணா பேசலாம், ஆனா உன்னை பத்தி உன் ஃப்ரெண்டை பத்தி பேசினா மட்டும் உனக்கு எவ்வளவு கோவம் வருது. ஆனா அந்த இடத்துல வந்து யாராவது உன்னை இது பண்ணாங்களா? ஆனா போன வாரம் பொம்மை டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா தீபக் சாருக்காக நீ தீபக் தீபக் சார் தீபக் சாருக்காக நான் விளையாடுறேன்னு சொல்லி விளையாடினேன். ஆனா எனக்கு தீபக் சார் உன்னை குத்துனாரா, தீபக் சார் உன்னை திட்டினாரா, உன்னை இது பண்ணாங்களா? எல்லாமே ஒரு கேம் தான். ஆனா அன்சிதா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீக்குக்கும் பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்றாங்க. எந்த இடத்துல பேசினா யார் அதை குத்துனா நமக்கு இதாகும், அஹ் நம்மள ஓட் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையா சொல்ற அன்சிதாவோட குணம் வந்து இதுதான். ஏன்னா ஒரு பொண்ணு ஒரு பொண்ணோட வாழ்க்கை எடுத்துட்டு இவன் நல்லவன் நல்லவன் நிறைய நம்பிடுவாங்களா? அதே மாதிரி நீ மஞ்சரி போட்டு எப்படி டார்கெட் பண்ணிருக்க, அதே மாதிரி தான் அண்ணாவோட ஒய்ஃப் ஃபோன்ல ஆமாண்டி ஆமாண்டி நான் அப்படி தாண்டி நான் அவனை தான் கல்யாணம் பண்ணுவேன், அவனை தான் அவனை தான் லவ் பண்றேன், ஆமாண்டி ஆமாண்டி நீ எப்படி பேசுன. அப்ப அந்த பொண்ணுக்கு ஒரு பொண்ணோட வா- வாழ்க்கைக்கு எடுத்துட்டு அந்த ஒரு ஹஸ்பண்டோட ஒரு ஒய்ஃபா இருக்கும்போது அந்த பிள்ளைக்கு எவ்வளவு வலிக்கும். உனக்கு இந்த மூணு வாரத்துல அந்த மஞ்சரி போட்டு நீ இந்த டார்கெட் பண்ணி இவ்வளவு பேசுறியே, அந்த பிள்ளை நீ எந்த அளவுக்கு பேசியிருப்ப, கொச்சப்படுத்திருப்ப. அது போக அந்த பிள்ளை ஒரு கொ- குழந்தை வச்சிட்டு இருக்கும்போது உனக்கு வந்து ஒரு இதா பேச தெரியல பாரு, எப்படி பேசிருக்க. அந்த ஆடியோ கூட வெளியிட்டப்ப கூட ஐயோ அது நான் இல்ல நான் இல்ல நான் இல்ல அப்படின்னு. இப்போ இந்த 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 வீட்ல இருந்து உன்னை பத்தி தெரியுது பாத்தியா, நீ எவ்வளவு செல்ஃபிஸ் பிடிச்சவ, எவ்வளவு எப்படி சொல்றது ஒரு அராக்கி. இந்த இந்த சீசன்லேயே வச்சு பாத்தீங்கன்னா பெஸ்ட் பிக் பாஸ் இந்த ஒரு கேம்ல எல்லாத்தோட உண்மையும் வெளி வருது. அஞ்சிதோட குணம் நல்லா வெளி வந்துருச்சு. அதே மாதிரி அன்சிதா வந்து இந்த வீட்ல போட்டியும் பரவாயில்ல, அவளுக்கு வந்து ஏதாவது ஒரு மக்களால் அவளுக்கு நிறைய டோஸ் கொடுக்கணும். பின்னாடி கர்மான்னு ஒன்று இருக்குல்ல, அது கண்டிப்பா உனக்கு பலிக்காது. நீ பண்ண உண்மையால தான் இதுலயும் பழிச்சிருக்கு நான் சொல்லுவேன். அது கொஞ்சம் அன்சிதா மாத்திக்கணும், மாத்தாது. ஏன்னா அது அடமெண்டா இருக்கிறது இப்படி தான் இருக்கும், அது எப்படி அது புத்தி மாறும். மக்களே இந்த கருத்து கணிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல இது பண்ணுங்க. Thank you.
கீழே கிடக்கிறதெல்லாம் சாப்பிடு, சாப்பிடுறு, சாப்பிடுறு. கீழே கிடக்கிறத வாயில தேய்ச்சி விடுறாங்க. அதெல்லாம் பேச மாட்டேன். நான் எந்த டேக்கானாலும் சரி எனக்கு.
வணக்கம் மக்களே. இன்றைக்கோட பிக் பாஸில் வந்து பார்த்திங்கன்னா அன்சிதாவோட முகம் வந்து இதுதான் ரியல் உண்மையாலுமே. ஏன்னா நம்மளுக்கு தெரியும் அன்சிதா பற்றி வெளியே எப்படி இருந்து வந்து ஒரு பொண்ணோட வாழ்க்கை இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. இதுலேயே வந்து என்னோடய வியூவாக சொல்கிறத விட மக்களோட வியூ இதுதான் அப்படிங்கிறத வந்து நான் என்னோட இது சொல்கிறேன். இதில் என்னென்னா அன்சிதா வந்து வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஒரு டாஸ்க் இது பண்ணாங்க. அந்த ரேங்கிங் டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தராக சொல்லுங்கம்பாங்க. ஆனால் அன்சிதா வந்து பார்த்திங்கன்னா மஞ்சரி மட்டும் தான் டார்கெட் பண்ணி பேசுவாங்க. ஏன்னா மஞ்சரி கிட்ட மட்டும்தான் வந்து கோவத்தை காட்ட முடியும். ஏன்னா அன்சிதானால் வேறு யார்த்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக நேர்மையாக பேச முடியாதுல்ல. ஏன்னா மஞ்சரி தான் போட்டு போட்டு குத்துறது. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா தர்ஷிகாவுக்கும் அன்சிதாவுக்கும் ஆகாது. பட் வந்து அன்சிதா வந்து தர் விஷாலுக்காக நல்லவ மாதிரி நடிக்கிறாங்க. தர்ஷிகா கிட்ட வந்து எதுவுமே கோவப்படாத மாதிரி இன்டைரக்டாக பேசுகிறாங்க. விஷாலும் அப்படி தான் வந்து இது பண்ணிக்கிறாங்க. இவங்களோட இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அன்சிதாக்கு இதாகவே தெரியாது. ஏன்னா அன்சிதாவை அன்சிதாக்கு என்னென்னா ஒரு பைத்தியம். அது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சரியை மட்டும்தான் டார்கெட் பண்ணுறது. ஏன்னா சத்தமாக பேசுகிறவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஓவராக பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு. இந்த ஒரு கர்மா கர்மான்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, நேற்று இந்த பிக் பாஸ் நல்லா சொன்னார். நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுறவங்கள பொறுத்து தான் இது இருக்குது, இந்த ரூல்ஸ் இருக்குது, நான் பார்த்து எல்லாத்தையும் செலக்ட் பண்ணுங்க அப்படிம்பாங்க. அந்த கர்மா விடுமா? நீங்கள் மஞ்சரியை போட்டு எவ்வளோ தாக்கு தாக்குன்னு தாக்குன எல்லாத்துக்குமே பார்க்குற மக்களுக்கு எல்லாத்துக்குமே உன் மேலே வெறுப்புங்கிறத விட ஒரு பொண்ணு இந்த அளவுக்கு கோவப்பட முடியுமா, இந்த அளவுக்கு வந்து ஒரு பொண்ணு மேலே ட்ரிகர் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா மஞ்சரி வந்து இந்த பிக் பாஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு த்ரீ வீக்ஸ் தான் ஆச்சு. த்ரீ வீக்லேயே நீ இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னா நீ வெளியிருந்து ஆனாவோட பொ ஒய்ஃபுக்கெலாம் எவ்வளோ தொந்தரவு பண்ணியிருப்ப, நீ எவ்வளோ பேசியிருப்ப, அதெல்லாம் உண்மை தானே. உன்னோட உண்மை குட்டெல்லாம் வெளியே வந்துச்சு பார்த்தியா? அப்படி தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு நேற்று வந்து பார்த்திங்கன்னா பார்த்தவங்களுக்கு தெரியும், அன்சிதாவை போட்டு அந் அன்சிதா வந்து பார்த்திங்கன்னா மஞ்சரியை போட்டு அந்த அளவுக்கு பேசியிருப்பாங்க. எல்லாருக்கும் சிரிப்பு வந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சௌந்தர்யா ஓவர் ரியாக்ஷன் பண்ணாங்க. ஆனால் இதெல்லாம் மற்றவங்க நம்மளை வந்து ஒருத்தர் ட்ரிகர் பண்ணி பேசும்போது அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மஞ்சரி வந்து ஒரு நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸை நல்ல கண்டென்ட்டாக இது பண்ணிட்டாங்க.
அதோடு அது விட்டுட்டாங்க. இது இப்போ இந்த அளவுக்கு இது இப்படித்தான், இது இதெல்லாம் போய் பேச முடியாது அப்படின்னு சொல்லி மஞ்சரி விட்டுட்டாங்க. ஆனால் நம்ம பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் அது எந்த அளவுக்கு ட்ரிகர் பண்ணாங்க அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாச்சனை வந்து வச்சு செஞ்சுட்டாங்க. சாச்சனை வந்து அஞ்சிதாவை தான் வந்து அந்த ஒரு முட்டை வந்து அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் அதை உடஞ்ச முட்டையை வந்து கீழே இது இது பண்ணி தொடச்சுட்ட மாதிரி இது பண்ணாங்க. ஏன்னா எல்லாருமே உண்மையாக விளையாடுறதில்ல, எல்லாருமே பொய்யாக தான் விளையாடுறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆனந்தி அமைதியாக இருக்காங்க. அன்சிதாவுக்கு வந்து உச்சக்கட்ட கோவத்துக்கு போய் நீ பண்ணுறது தப்பு, அப்படியா இப்படியா அப் ஆச்சா போச்சு நான் அப்படி இது பண்ணுவாங்க. இதோட கிளிப் வந்து நான் இந்த வீடியோலேயே ஆட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் அன்சிதா பற்றி. அப்புறம் அன்சிதா வந்து சொல்லுவாங்க, நீ இந்த மாதிரி பண்ணாத, நான் வெளியே போகிறேன் வெளியே போகிறேன், எனக்கு இது தேவையில்லை இது தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு கேம், நீ கேமுக்காக தானே வந்திருக்க. கேமில் வந்து நீ பார்த்தீங்கன்னா மஞ்சரி போட்டு தாக்குவ, இப்போ ரொம்ப பேசுவ. ஆனால் உன்னை பற்றி நீ நீ யாரை பற்றி வேணால் பேசலாம், ஆனால் உன்னை பற்றி உன் ஃப்ரெண்டை பற்றி பேசினா மட்டும் உனக்கு எவ்வளோ கோவம் வருது. ஆனால் அந்த இடத்துல வந்து யாராவது உன்னை இது பண்ணாங்களா? ஆனால் போன வாரம் பொம்மை டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா தீபக் சாருக்காக நீ தீபக் தீபக் சார் தீபக் சாருக்காக நம்ம விளையாடுறேன்னு சொல்லி விளையாடினேன். ஆனால் இன்றைக்கி தீபக் சாரு உன்னை குத்துனாரா, தீபக் சாரு உன்னை திட்டினாரா, உன்னை இது பண்ணாங்களா? எல்லாமே ஒரு கேமு தான். ஆனால் அன்சிதா வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீக்குக்கும் பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணுறாங்க. எந்தெந்த இடத்துல பேசினா யார் அதை குத்துனா நம்மளுக்கு இது ஆகும், நம்மளை ஓட் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், அன்சிதாவோட குணம் வந்து இதுதான். ஏன்னா ஒரு பொண்ணை ஒரு பொண்ணோட வாழ்க்கைக்கு எடுத்துகிட்டு இவன் நல்லவன் நல்லவனா எல்லாரும் நம்பிடுவாங்களா? அதே மாதிரி நீ மஞ்சரி போட்டு எப்படி டார்கெட் பண்ணியிருக்க, அதே மாதிரி தானே அண்ணாவோட ஒய்ஃபை ஃபோனில் ஆமாண்டி ஆமாண்டி நான் அப்படித்தாண்டி, நான் அவனை தாண்டி கல்யாணம் பண்ணுவேன், அவனை தான் அவனை தாண்டி லவ் பண்ணுறேன், ஆமாண்டி ஆமாண்டி நீ எப்படி பேசுன? அப்போ அந்த பொண்ணுக்கு ஒரு பொண்ணோட வாழ்க்கைக்கு எடுத்துகிட்டு அந்த ஒரு ஹஸ்பண்டோட ஒரு இப்போ ஒய்ஃபாக இருக்கும்போது அந்த பிள்ளைக்கு எவ்வளோ வலிக்கும். உனக்கு இந்த மூணு வாரத்தில் அந்த மஞ்சரி போட்டு நீ இந்த டார்கெட் பண்ணி இவ்வளோ பேசுறியே, அந்த பிள்ளைய நீ எந்த அளவுக்கு பேசியிருப்ப, கொச்சப்படுத்தியிருப்ப. அது போக அந்த பிள்ளை ஒரு கொ குழந்தைய வச்சுட்டு இருக்கும்போது உனக்கு வந்து ஒரு இதாக பேச தெரியல பாரு, எப்படி பேசியிருக்கிற. அந்த ஆடியோ கூட வெளியிட்டப்போ கூட ஐயோ அது நான் இல்லை நான் இல்லை நான் இல்லை அப்படின்னு. இப்போ இந்த வீ இந்த இந்த வீக்லேருந்து உன்னை பற்றி தெரியுது பார்த்தியா, நீ எவ்வளோ செல்ஃபிஸ் பிடிச்சவ, எவ்வளோ எப்படி சொல்கிறது ஒரு அராக்கி. இந்த இந்த சீசன்லேயே வச்சு பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு பிக் பாஸு இந்த ஒரு கேமில் எல்லாத்தோட உண்மையும் வெளியே வருது. அன்சிதாவோட குணம் நல்லா வெளியே வந்துருச்சு. அதே மாதிரி அன்சிதா வந்து இந்த வீக்கில் போகாட்டியும் பரவாயில்ல, அவளுக்கு வந்து ஏதாவது ஒரு மக்களால் அவளுக்கு நிறைய டோஸ் கொடுக்கணும். பின்னாடி கர்மான்னு ஒன்று இருக்குல்ல, அது கண்டிப்பாக உனக்கு பலிக்காது. நீ பண்ண உண்மைனால தான் இதுலேயும் பழிச்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். அதை கொஞ்சம் அன்சிதா மாற்றிக்கணும், மாற்றாது. ஏன்னா அது மா அடமெண்ட்டாக இருக்கிறது அது இப்படித்தானே இருக்கும், அது எப்படி அது புத்தி மாறும். மக்களே, இந்த கருத்து கணிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கமெண்ட்ஸில் இது பண்ணுங்கள். Thank you.